Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூண்டு வெங்காய குழம்பு. அதாவது குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறவங்களுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பூண்டு வெங்காய குழம்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் மருமகளுக்கு பண்ணி கொடுத்துருந்தேன். அதை உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பூண்டு எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளியை சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் தான். ஒரு பேன் எடுத்துக்கிறோம். நான் ரொம்ப அழகு பண்ணி எடுக்கலை, இங்கே இருந்த பொருட்களை வச்சு நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து ஒரு கரண்டி கொஞ்சம் ஏந்தலான கரண்டியாக நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஹீட் பண்ணும் பொழுது முறிஞ்சிரும், அதனால் சளி பிடிக்கிற தன்மை வராது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு. ஒரு டீஸ்பூன் வந்து உளுந்தம்பருப்பு வந்து உடச்ச பருப்பாக இருந்தால் ஓகேவாக இருக்கும், இல்லை முழு பருப்பாக இருந்தாலும் ஓகே தான். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு. இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுக்குங்க. லைட்டாக பொரிஞ்சால் போதும், கருகிற அளவுக்கு வந்துடாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்போ குழம்பு தன்மை நமக்கு டேஸ்ட்டு கொடுக்காது. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் நல்லெண்ணெயோடு சேர்த்து ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை பொறுத்த வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்குங்க. அதில் வந்து கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு வந்து இங்கே நைஸ் உப்பு தான் இருக்குங்கிறனால நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் உப்போட தன்மை தேவைக்கு தக்கன ஆட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள். எப்போதுமே நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் தனித்தனியாக தான் அரைச்சி வச்சுருக்கிறது பழக்கம். ஸோ அதே மாதிரி மெத்தட்ஸில் தான் நான் இப்போது இதில் உங்களோட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் ஆயிலில் பட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு புளி கொஞ்சமாக ஊற வச்சுட்டு அதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லை புளி பேஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, போதுமான அளவாக இருக்கும். புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அது போக நம்ம தேவைக்கு தக்கன தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம தண்ணின்னு ஆட் பண்ணோன்னா இந்த சைஸுக்கு ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த குழம்பு பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்டியாகவும் இருக்கும். இன்னொன்று வந்து பால் ஊறுற தன்மைக்கு ஈஸியாகவும் இருக்கும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் நம்ம பண்ணி கொடுக்கறதுக்கு வசதியாக இருக்கும்.
இப்போது ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் சிம் ஃப்ளேமில் கொண்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. ஓரளவுக்கு நிதானமாக குழ குழப்பு தன்மை இருந்தால் போதும். அதிக அளவில் ரொம்ப திக்னஸாக இருக்கிற மாதிரி இருக்க வேண்டாம். ஏன்னா குழந்தைங்களுக்குன்னு நம்ம செய்யும் போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கும். இறக்கக்கூடிய நேரத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி ஒரு கிளறி கிளறி விட்டுக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே வச்சுருக்கும் போது நமக்கு இன்னும் லைட்டாக வற்றக்கூடிய தன்மை வரும், கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தை பிறந்திருக்கவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது பால் ஊறுற தன்மை அதிகமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், share, comment, subscribe, bell button. Okay, thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.